வாழ்க வளமுடன். மனிதனின் உடல் அமைப்பையும் உளநிலையையும் ஆராய்ந்து பார்த்தால் எதிர்காலத்தில் மாமிசம் தவிர்த்த உணவே சிறந்தது என ஏற்படும். நஞ்சை தானியங்கள், புஞ்சை தானியங்கள், இரத்த ஓட்டத்திற்கு தகுதியான சத்து தரும் முட்டை, பால், தயிர், நெய் என்பனவும் மற்றும் சர்க்கரை, காரம், புளிப்பு, உப்பு, துவர்ப்பு, கசப்பு என்ற அறுசுவைகளும் மருந்து வகையான ரசாயன பொருட்களும் நாட்டின் வளத்திற்கேற்ற பழவகைகள், கீரை வகைகளும் என்ற இவையே தேவையாகும். மனித உடல், உள்ளம் இவை அமைப்பை நோக்கி மரக்கறிகள், நஞ்சை புஞ்சை தானியங்கள், தனிச்சிறப்பாம் இரத்தத்திற்குகந்த நல்ல சக்தி தரும் முட்டை, பால், தயிர், நெய் மற்றும் இனிப்பு முதல் அறுசுவைகள், ரசாயனங்கள் இயன்ற மட்டும் நாட்டு வெப்பத்தட்பம் ஒக்க கனி, கீரை இவற்றை உணவாக கொள்வார். கண்டிப்பாய் மாமிசத்தை எவரும் உண்ணார். காலை ஆறரை மணி முதல் ஏழு மணிக்குள் புஞ்சை தானியத்தாலாகிய கஞ்சியை தேங்காயுடன் சேர்த்து உண்ணலாம். பகல் பதினொன்னரை முதல் பனிரெண்டரை மணிக்கு பகல் சாப்பாடு அரிசி சாதம், காய்கறிகள், நெய் இவற்றுடன் சாப்பிடலாம். மாலை வேளையில் கோதுமை மா கொண்டு தயாரித்த ரொட்டியைப் போல் உள்ள மீதியானால் கெட்டு போகாத ஆகாரத்துடன் காய்கறிகள், பலகார வகைகள் இவற்றையும் சேர்த்து கொள்ளலாம். பாலை தனியாக காய்ச்சி இனிப்பும் கூட்டி கிடைக்கும் அளவுக்கு ஏற்றபடியும் தேவைக்கு ஏற்றபடியும் சாப்பிடலாம். வெப்பத்தட்ப நிலைகளுக்கு ஏற்றபடி பால், தயிர், நெய், முட்டை இவைகளை உபயோகித்துக் கொள்வோம். காஃபி, தேநீர், நரம்புகளை தூண்டி உற்சாகப்படுத்தும் மற்ற எந்த வகையான பானங்களும் தேவை இல்லை. இந்த உணவு திட்டம் பொதுவாக உலகில் எல்லா சீதோஷ்ண நிலைக்கும் பொருந்தும். நேரத்தை மட்டிலும் ஆங்காங்குள்ள வெப்ப தட்ப நிலைகளுக்கேற்ப மாற்றிக்கொள்ளலாம். ஒவ்வொருவரும் நஞ்சை தானியம், புஞ்சை தானியம் இரண்டையும் தினசரி ஆகாரத்தில் சேர்த்துக்கொள்வது உடல் உறுதிக்கும் அறிவின் நுட்பத்திற்கும் அவசியம் ஆகும். பல்வேறு ரசாயன அமைப்புகள் கொண்ட மனித சரீரத்தின் இயக்கத்தால் அவை செலவாகும் அளவிற்கு சேர்த்து கொள்ளலாம். அதிக சுவை சத்து உடைய ஆகாரங்களை மட்டிலும் சாப்பிட முயன்றால் அவற்றை சரீரம் ஏற்றுக்கொள்வது கடினம். சாதாரண சுவையுள்ள ஆகாரங்களின் மேல் வெறுப்பு கூட தோன்றும். மேலும் அனைவருக்கும் எப்போதும் இத்தகைய ஆகாரங்கள் கிடைக்காது. ஆகையால் எளிய எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய உடல் ஏற்றுக்கொள்ள தகுந்த ஆகாரமே கொள்ள வேண்டும்.
காலையிலே புஞ்சை தானியத்தாலான கஞ்சியொன்று தேங்காயோடெங்கும் ஒக்கும். வேலை முடிந்திட்ட பின்னர் பகல் சாப்பாடு விதவிதமாய் கறிவகையோடு அரிசி சாதம். காலையிலே புஞ்சை தானியத்தாலான கஞ்சியொன்று தேங்காயோடெங்கும் ஒக்கும். வேலை முடிந்திட்ட பின்னர் பகல் சாப்பாடு விதவிதமாய் கறிவகையோடு அரிசி சாதம். மாலையிலே காய்கறிகள் கோதுமையின் மாக்கொண்டு தயாரிக்கும் உணவு போதும். மாலையிலே காய்கறிகள் கோதுமையின் மாக்கொண்டு தயாரிக்கும் உணவு போதும். பாலை தனியாய் காய்ச்சி இனிப்பும் கூட்டி பருகிடலாம். டீ காஃபி தேவையில்லை. பாலை தனியாய் காய்ச்சி இனிப்பும் கூட்டி பருகிடலாம். டீ காஃபி தேவையில்லை என்பதே ஸ்வாமிஜீ அவர்கள் வழங்கும் உணவுத் திட்டம். வாழ்க வளமுடன்.